வணக்கம் அன்பானவர்களுக்கு அன்புடன் அஸ்ட்ரோ மல்லிகா. இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரோதி வருடம் ரிஷபராசிக்காரர்களுக்கான தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். குரோதி வருடம் எப்போ பிறக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருக்கணிதப்படி மங்களகரமான சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 31ஆம் தேதி இரவு 9:04 விருச்சிக லக்னமும் கன்னி நவாம்சமும் இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த குரோதி வருட தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது பிறக்குது. சூரியன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ராசிக்கு பயணம் பண்ணும்போது தான் அந்த மாதத்துடைய பிறப்பு அப்படிங்கிறது துவங்குது. அந்த வகையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் இந்த பங்குனி மாதம் 31ஆம் தேதி இரவு 9:04 மேச ராசிக்கு பயணம் செய்கிறார். அதனால் நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பங்குனி மாதம் 31ஆம் தேதி சனிக்கிழமை இரவே குரோதி வருடம் அப்படிங்கிறது துவங்கிடுது. இந்த வருடம் மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் குரோதி ஆண்டு அப்படிங்கிறது பிறக்குது. ரிஷப ராசிக்கு அந்த அன்னைக்கு என்ன மாதிரி கிரக நிலைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசிக்கு 2வது இடத்தில் சந்திரனும், ரிஷப ராசிக்கு 5வது இடத்தில் கேதுவும், ரிஷப ராசிக்கு 10வது இடத்தில் செவ்வாயும் சனி பகவானும், ரிஷப ராசிக்கு 11வது இடத்தில் ராகுவும் சுக்கிரனும் புதனும், ரிஷப ராசிக்கு 12வது இடத்தில் குரு பகவானும் சூரியனும். இதுதான் இந்த வருடம் ரிஷபராசிக்காரர்களுக்கான கிரக நிலைகள். இது உங்களுக்கு இந்த வருஷம் எந்த மாதிரியான பலன்களை வழங்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உழைப்பால் தன்னுடைய முன்னேற்றத்தை உருவாக்கி கொள்ளக்கூடிய ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசிக்காரர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உழைப்பிற்கு பேர் போனவர்கள். அவங்களுக்கு இந்த வருட குரோதி ஆண்டு எந்த மாதிரியான நற்பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ரிஷபராசிக்காரர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருஷம் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நீங்கள் உங்களுடைய சுய சிந்தனையோட ஒரு முடிவை வந்து எடுப்பீங்க. புதிய ஆடை ஆபரண சேர்க்கையெல்லாம் இந்த வருஷம் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. உங்களுக்கான வருமானத்தை அதிகப்படுத்தி கொள்வதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இந்த வருஷம் உங்களுக்கு வந்து உண்டாகும். அதே மாதிரி உங்களுக்கு புத்தி பலத்தை விட மனோபலம் இந்த வருஷம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். பண வருமானம் வருவாய் இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். இது வரைக்கும் ஏதாவது ஒரு வேலைகளை செய்யாமல் பாதியில் விட்டு வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த வேலைகளை இந்த வருஷம் நீங்கள் செய்து முடிப்பீங்க. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் உங்களுக்கு இந்த வருஷம் தீரும். சேமிப்பு விஷயங்களில் இந்த வருஷம் நீங்கள் ரொம்ப கவனமாகவே இருக்கணும். அதே மாதிரி உங்களுடைய சேமிப்புகள் அப்படிங்கிறதும் உயரும். சேமிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து உங்களுக்கு இந்த வருஷம் அதிகமாகும். கொஞ்சம் நீங்கள் வந்து விழிப்புணர்வோடு செயல்படுவது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லது.
உங்களுக்கு நேர்முக எதிரிகள் யார், மறைமுக எதிரிகள் யார் அப்படிங்கிறத நீங்கள் இந்த வருஷம் வந்து தெரிஞ்சுக்குவீங்க. கொஞ்சம் நீங்கள் விழிப்புணர்வோடு செயல்படுவது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லது. ஏதாவது ஒரு புதிய முயற்சி எடுக்கிறீங்க, அதில் வந்து தடையாகவே இருக்குது அப்படின்னா இந்த வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த புதிய முயற்சியை நீங்கள் அடைந்தே தீருவீங்க. கடன் பிரச்சனை எனக்கு எப்போ தீரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் உங்களுக்கு கடன் அடைப்பதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது அமையும். குடும்பத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மகிழ்ச்சி, சந்தோஷம் இது எல்லாமே நிறைஞ்சிருக்கும். வாகன பயணம் செய்யும்போது ரொம்ப ரொம்ப கவனத்தோடு நீங்கள் இருக்கணும். வெளிநாடு பயணம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடியவர்களுக்கு வெளிநாட்டு யோகம் அப்படிங்கிறது உண்டாகும். ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் உங்களுடைய குழந்தைங்களை பற்றின கவலைகள் அப்படிங்கிறது அதிகமாகும். அவங்கள இங்கேயே படிக்க வைக்கலாமா, அல்லது ஏதாவது வெளியூர் ஹாஸ்டலில் தங்கி படிக்க வைக்கலாமா, அல்லது வெளிநாடு அனுப்பி படிக்க வைக்கலாமா அப்படிங்கிற மாதிரியான உங்களுடைய குழந்தைகள் பற்றின கவலைகள், சிந்தனைகள் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ரிஷபராசிக்காரர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனத்தோடு நடந்துக்கணும். புதிய வேலைகளுக்காக ஏதாவது முயற்சிகள் நீங்கள் மேற்கொண்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வருஷம் உங்களுக்கு வேலைகள் கண்டிப்பாக கிடைக்கும். அரசாங்க பணியில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஊதிய உயர்வுக்காக காத்திருந்தீங்க அப்படின்னா இந்த வருஷம் உங்களுக்கு ஊதிய உயர்வு நிச்சயமாக உண்டு. அதோட கௌரவ பொறுப்பும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ரிஷபராசிக்காரர்கள் வேலை சம்பந்தமாக நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல கருத்துக்கள் சொல்கிறத தவிர்த்துக்கங்க, அது உங்களுக்கு நல்லது. உங்களுடைய உயர் அதிகாரிகள் மேலதிகாரிகள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க கிட்ட கொஞ்சம் நீங்கள் பணிவாகவே நடந்துக்கங்க. கோபம் இதை வந்து நீங்கள் அந்த இடத்துல விட்டுறணும், சரிங்களா? இதுதான் உங்களுடைய வேலைக்கு நல்லது. ஆனால் எவ்வளோதான் கஷ்டமான சூழ்நிலை நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல இருந்துச்சு அப்படின்னாலும் அதை வந்து நீங்கள் ரொம்ப சுலபமாக சமாளிச்சுட்டு வந்துடுவீங்க. ரொம்ப நெருக்கடியாக இருக்குது வேலை பார்க்கக்கூடிய இடத்துல அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த இடத்துல நல்ல ஒரு மாற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். உங்கள் மேலே யாருக்காச்சும் போட்டி பொறாமைகள் இதெல்லாம் இருக்குது அப்படின்னா இந்த வருஷம் வந்து அந்த போட்டி பொறாமைகள் இதெல்லாம் வந்து விலகும். வீண் பழிச்சொற்கள் இதெல்லாம் இருக்குது அப்படின்னா அதுலேருந்து இந்த வருஷம் நீங்கள் விடுபட்டுருவீங்க. தேவையில்லாத பிரச்சனைகள், வீண் பிரச்சனைகளில் சிக்கிட்டு மாட்டிகிட்டு இருக்கவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் நல்ல ஒரு ரிலீஃப், அதற்கான தீர்வு அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைச்சிடும். நண்பர்கள் வழியில் உங்களுக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பிஸ்னஸை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான வழிகள் என்ன அப்படிங்கிறத பற்றி உங்களுடைய முழு கவனத்தையும் அதில் நீங்கள் கொண்டுக்கிட்டு வரணும். அப்படி கொண்டுட்டு வரும்போது நிச்சயமாக இந்த வருஷம் உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் சக்ஸஸ் ஆவீங்க. விவசாயிகளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அரசு வழியில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்குது அல்லது அரசு வழியில் கிடைக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஆதாயங்கள் கிடைக்கல அப்படின்னா இந்த வருஷம் அவங்களுக்கு அந்த பிரச்சனைகள்லாம் விலகி கண்டிப்பாக அவங்களுக்கான பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். அரசியலில் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுடைய மதிப்பு மரியாதை வெளிவட்டாரத்தில் ஓரளவுக்கு உயர்ந்து காணப்படும்.
நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிக்கு உண்டான பாராட்டு அப்படிங்கிறது கிடைக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதிய பொறுப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது உண்டாகும். உங்களுக்கு கீழே தொண்டர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பளித்து கண்டிப்பாக நடந்துக்குவாங்க. மொத்தத்தில் ரிஷபராசிக்காரர்கள் ஏதேனும் கட்சியில் இருக்கிறீங்க அப்படின்னா அந்த கட்சியில் உங்களுக்கு செல்வாக்கு அப்படிங்கிறது அதிகரிக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ரசிகர்கள் என்ன மாதிரி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய எண்ணங்களை தெரிஞ்சு அதற்கு தகுந்தபடி நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த வருஷம் உங்களுக்கு கலைத்துறையில் நல்ல ஒரு மதிப்பு மிக்க நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய தேடி வரும். அதே மாதிரி அரசு வழியில் உங்களுக்கு பாராட்டும் நிச்சயமாக இந்த வருஷம் கிடைக்கும். ரிஷபராசிக்கார பெண்களுக்கு இந்த வருஷம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுடைய கணவர் வழியில் நல்ல ஒரு செல்வாக்கு, மதிப்பு, மரியாதை இது எல்லாமே கிடைக்கும். குடும்பத்தில் உங்களுடைய செல்வாக்கு அப்படிங்கிறது அதிகரிக்கும். இந்த வருஷம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் இன்ப சுற்றுலா இதெல்லாம் வந்து போயிட்டு வருவீங்க. ரிஷபராசிக்காரர்கள் மாணவர்களாக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட்டு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். எதிர்மறை சிந்தனைகளை தவிர்த்து நேர்மறை சிந்தனைகளோடு நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் விரும்பிய பாடத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு இடம் கிடைக்கும். ரிஷபராசிக்காரர்கள் நீங்கள் வழிபடக்கூடிய கடவுள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி மகாலட்சுமி. இவங்களை வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தவறாமல் மல்லிகைப்பூ வாங்கிட்டு கொண்டு போய் கொடுத்து வழிபாடு செய்துட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி இந்த வருஷம் நல்ல ஒரு செல்வ செழிப்போடு நீங்கள் வாழ்வீங்க. சனிக்கிழமை தவறாமல் நீங்கள் ஹனுமன் வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய காரிய தடைகள் நீங்கி வெற்றி உங்களுக்கு அதிகரிக்கும். இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோடைய கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க. உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் ரிஷபராசிக்காரர்களாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் நீங்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கங்க. ஜோதிட உலகம் சேனலுக்கு நீங்கள் முதல் பார்வையாளராக இருக்கிறீங்க அப்படின்னா ஜோதிட உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தொடர்ந்து நம்ம அடுத்து மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இந்த குரோதி வருட பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அது வரைக்கும் ஜோதிட உலகம் சேனலோடு எங்களோடு இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி.